எல்லாரும் நம்ம குழந்தைகளுக்காக கூடியிருக்கோம். இந்த christmas அப்படிங்கிற ஒரு கொண்டாட்டம் வந்து எதற்காக கொண்டாடுறோம் அப்படின்னா, எல்லார் மதத்துக்கும் ஒரு இது இருக்கும்.
அப்பதான் நல்லா இருக்கும்.
எப்பெல்லாம் கஷ்டம் வரும்போது நம்மளை வந்து யாராவது ஒருத்தர் வந்து காப்பாத்த வர மாட்டாங்களா, அது வந்து நம்மளை மீறின ஒரு சக்தியா இருக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். ஸோ அதே போலதான் கிறிஸ்டியானிட்டிலையும் கிறிஸ்தவத்திலையும் வந்து நிறைய கஷ்டங்கள் இந்த மாதிரி அப்புறமா பண்ணுவாங்க.
சரி, எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க எல்லாரும். தாத்தா உட்காருங்க.
எங்களுக்கு வந்து எங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு தேவதூதர் வந்து ஒரு தேவ மகன் வந்து பிறப்பார்னு சொல்லிட்டே இருக்கிறதுனால அவங்க எல்லாரும் எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. அப்ப இந்த நிகழ்வு இப்போ உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்கும்போது ஒரு ஒரு அறிகுறிகள் சொல்லுவாங்க. இந்த அறிகுறிகள் நடந்தா நமக்கு வந்து நம்மளுடைய காப்பாத்துறதுக்கு யாரோ ஒருத்தர் பிறக்க போறாங்க அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு அவதாரங்கள் வரும்போது அந்த அவதாரங்களுடைய குறியீடுகளா ஏதாவது சொல்லுவாங்க.
இதை மாட்டி விடு.
அதே போல தேவ மகன் பிறக்கிறதுக்கு ஒரு குறியீடு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா வானத்துல வந்து ஒரு வால் நட்சத்திரம் தோன்றும். எப்ப வானத்துல வால் நட்சத்திரம் தோன்றோ அப்ப வந்து தெய்வ மகன் பிறப்பார் அப்படின்னு.
அது வச்சாதான் நல்லா இருக்கும். அது போட்டோ எடுக்காங்களா?
அப்ப மக்கள் எல்லாம் டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பர்டிகுலர் டேல அந்த வால் நட்சத்திரமும் தோன்ற ஆரம்பிக்குது. அப்ப தோன்ற ஆரம்பிக்கோடனே அப்ப இதுதான் நமக்கான கரெக்டான டைம், நம்மளுடைய நம்மளை பாதுகாக்கிறதுக்கான நம்மளுடைய ரட்சகர் வந்து என்ன செய்யறாரு, பிறக்க போகிறாரு அப்படின்னு எதிர்பார்ப்புகளோட இருந்தவங்களுக்கு அந்த அறிகுறி வந்துருது.
வந்து வச்சு விளையாடாத, புறம் விளையாடு.
ஸோ இந்த நிகழ்வு நடக்கணும்னா அதுக்கு ஒரு அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பேரண்டிங் தேவை. அதனால கடவுள் வந்து ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறாரு. அதுல ஒருத்தவங்க தான் வந்து கன்னி மரியாள் அப்படிங்கிறவங்க.
இல்லை, எல்லாம் அப்படியே உட்காந்துருக்கலாம். இல்லை இல்லை, அப்படியே உட்காந்துருக்கலாம்.
ஸோ மேரி அவங்க வந்து என்னன்னா அவங்கதான் வந்து கிறிஸ்துவை பெ- பெற போற தாய்.
எல்லாரும் உட்காந்துருக்க உட்காரு.
ஸோ அவங்களுக்கு அந்த தந்தையா இருக்க பேர் வந்து ஜோசப். ஸோ இவங்களுக்கும் ஒரு வம்சாவளிகள் உண்டு. எந்த வம்சாவளியில இருந்து யாரது எல்லாமே ஒரு முன்னாடி முன் குறிச்ச மாதிரி தானே இருக்கும். இந்த கோத்திரத்துல இருந்து இந்த குளத்துல தான் பிறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி எடுத்தவங்க தான் ரெண்டு பேரு, ஜோசப், மேரி. ஆனா கடவுள் வந்து எப்படின்னா இவங்க மேரிக்காக குறித்தவர் தான் ஜோசப்.
உன் தம்பி கேட்கான்.
இவங்க ரெண்டு பேரும் திருமணத்துக்கு முன்னாடியே என்ன ஆயிருந்தா தேவதூதர் மூலமா அவங்க வந்து என்ன ஆயிராங்க, கரு உண்டாயிராங்க.
So, கல்யாணத்துக்கு முன்னாடி. அப்ப அந்த தந்தைக்கு வந்து ஒரு கஷ்டமா இருக்கு. யாரா இருந்தாலும் ஒரு ஆம்பளைக்கு நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டா இருந்தா இதா இருக்கும். ஆனா இது வந்து எல்லாமே இப்படிதான் நடக்கணும்னு முன்குறித்தே எழுதப்பட்டிருக்கு. அதனால க- கடவுள் தேவதூதன் சொல்றாரு, நீ உன் பொண்டாட்டியை நீ என்ன செய்யக்கூடாது, தவறா நினைக்க கூடாது, உலகத்தை காப்பாற்றக்கூடிய இரட்சகரை பிறந்து இருக்க போறாரு அப்படின்ட்டு. சோ அதுக்குன்னு ஒரு இடம் உண்டு. சோ இவங்க இருக்கிற அப்ப அந்த நேரம் ஒரு கணக்கெடுப்பு நடக்கும். நம்ம நமக்கு வந்து சென்சஸ் நடக்கும்ல, அதே மாதிரி அங்கேயும் ஒரு கணக்கெடுப்பு இருக்கு, உங்க சொந்த ஊருக்கு போங்கன்னு சொல்லிட்டு. சோ இவங்க எங்க போறாங்க அப்படின்னா, இவங்க இருந்த இடத்துல இருந்து எங்க போறாங்கன்னா ஆஹ் எருசலேமுக்கு போறாங்க. ஸோ அங்க போகும்போது அங்கதான் வந்து என்ன நடக்கு அப்படின்னா அவருடைய பிறப்பு நடக்கு. ஸோ புதுசா போனாலே நம்மளே யாராவது ஒருத்தங்க ஆஹ் வழி கேட்டாலோ வீடு ஏதாவது இடம் கேட்டாலோ கொடுக்க யோசிப்போம். அதே போல இவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. அப்போ ஒரு இடம் கேக்குறாங்க, யாருமே தரல. ஒரு வீட்டுல ஒரு மாட்டு தொழுவத்துலதான் ஒரு இடம் இருக்கு, வேணும்னா நீங்க அங்க தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால இந்த இயேசுவானவருக்கு பிறக்கிறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை. அவருக்கு கிடைக்கப்பட்ட இடம் மாட்டு தொழுவம். நீங்களே பார்த்திருப்பீங்க, எல்லா இடத்துலயுமே குழந்தைய ஒரு வைக்கோல்ல தான் போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா அவருக்கு வந்து அந்த இடத்துலதான் கிடக்கு.
நோமே
சோ அங்கதான் குழந்தை பிறக்கிறாரு. இப்ப இந்த நட்சத்திரம் ஒண்ணு சொல்றேன்ல, இப்ப இதை எல்லாரும் பார்த்துட்டே இருக்கும் போது அஹ் நம்ம இதுல பாத்தீங்கன்னா இந்த இதுல அப்ப ராஜா பிறந்தா அவர் எங்க பிறப்பாரு?
அக்காட்ட அக்காட்ட போ, அக்காட்ட வச்சிருக்கேன். அக்கா வச்சிருக்கா.
மாட்டு தொழுவத்திலேயே பிறப்பாரு.
ஆ,
அதனால அவங்க ந- நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணாம அரண்மனைக்குள்ள போயிடுறாங்க.
சாக்லேட் வேணுமா? வா.
இப்ப அரண்மனை ஒருத்தர் தங்கம் கொண்டு வருவாரு, ஒருத்தர் வெள்ளி கொண்டு வருவாரு, ஒருத்தர் வாசனை திரவியத்தை கொண்டு வந்து குழந்தைக்கு.
எங்கல போற?